தெரியலையே யாருன்னு. ஓகே, நல்லா இருக்கீங்களாம்மா? வீட்டுல எல்லாம் சுகமா?
சசிமா இருமா, போக வேண்டாம் இரு.
ஏ சிஸ்டர் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். டிஷும் டிஷும் குடுத்துறாங்க. அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
யாரு?
மும்தாஜ் பானு.
மும்தாஜ் பானுவா? சாப்பிட்டாச்சுமா.
சாப்பிட்டா இப்பதான் 13 இட்லியும் 14 தோசையும் சாப்பிட்டாங்க.
இல்லம்மா, ரெண்டே ரெண்டு தோசை தான் கஷ்டப்பட்டு சாப்பிட்டேன் இன்னைக்கு.
சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க. சரி சிஸ்டர் போகவா?
ஹாய் புஷ்பா, வாங்க, வணக்கம்.
தமிழச்சி போகவான்னு கேக்குறாங்கம்மா.
அம்மா இருமா தாயி, போகாத, அம்மா விட்டு எங்கேயும் போகாத.
வணக்கம் காந்திமதி அக்கா அப்படின்னு சொல்றாரு.
இரு இரு.
அதான்ப்பா ஜாக் ஸ்பேரோ.
சசிமா இருன்னு சொல்றேன்.
இது ரொனால்டோ மெர்சி வரலையான்னு கேட்டேன், அதுக்கு பதிலே காணுமே. சாப்பிட்டேன் சிஸ். நீங்க என்ன டின்னர் சிஸ்? என்னம்மா சாப்பிட்டீங்க?
தோசை தான் ஐயா.
ஹாய் ஹாய் புஷ்பா. புஷ்பா உன் புருஷனை கேட்டேன்னு சொல்லு. கஷ்டப்பட்டு சேனல் தூக்கிட்டு வந்திருக்கம்மா.
ஹாய் புஷ்பா.
ஹலோ ஹீரோ, நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லம்மா. மதியம் தயிர் சாதமும் பொட்டேட்டோ ஃப்ரையும் பண்ணேன், அது இருக்கு, அதை தான் நைட்டு சாப்பிடணும். தம்பி சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லக்கா. அதான் இன்னும் இல்லக்கா, இனிமேட்டு தான். நீங்க சாப்பிட்டீங்களா? இருக்கவா? ஆமா, உங்களை இருக்க சொல்றாங்க. பாண்டி சிஸ், நான் பானு.
இருமா இருமா தாயி. ஏய் எல்லாரும் சசிகிட்ட பேசுங்கப்பா.
அவங்க பேரு பானுமாமா.
சசிமா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எங்க நம்ம சாமிமா ஆளவே காணோம்.
நீங்க நீங்க சாப்பிட்ட இட்லி கரெக்டா சொல்றீங்களா ப்ரோ? சொல்றீங்களா ஹீரோ? இல்லம்மா, ஏன்னா இட்லி சாப்பிட மாட்டேன், இது வரைக்கும் சாப்பிட்டதும் இல்ல. இருக்கம்மா, கத்தாதீங்கம்மா.
ஏலே கத்துறது மாதிரியா இருக்கு.
அப்படியே டப்பு டப்புன்னு ஒரு 10 லைக் வந்துச்சுன்னா அடுத்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் மான் காட்டுறேன். இப்படி லைக் வாங்கினாதான் உண்டு போல.
ஆமாப்பா, மான் காமிச்சாதான் லைக் விழுகுமோ? சசிமா எங்க நம்ம சாவிமா காணோம்? அது யாரு சினேகா பக்கத்துல? என்ற புள்ள முகமது.
ஹாய் சிவகுமார் அரவிந்த், ஹாய் ஜி, எப்படி இருக்கீங்க?
லைவ்ல பிசிமா
லைவ்ல பிஸிமா அவங்க லைவ்ல. Like done, thank you thank you.
சாவிமாவா?
இன்னும் ஒரு லைக், 9 லைக் வந்துச்சு. இன்னும் ஒன்னு வந்துச்சுன்னா மான் காட்டிடுறேன். ஹ, ஹ, ஹ அப்படின்னு சிரிக்கிறாங்க.
ஹாய் ஹாய் அருண் தம்பி, என் செல்ல மகன் வாங்க.
Muthukuli
முத்துக்குளி நகர் ஹாய் சார் அப்படின்றாங்க.
hi sir, hi hi G, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 11 லைக் வந்துருச்சு, thank you. கொடுத்த வாக்க காப்பாத்துவான் இந்த கோட்டை சாமி. இருங்க காட்டுறேன்.
முகமது நானு டெய்லி
என்ன போகும்போது தடுக்குது?
மான பார்த்துட்டு தான் இருக்கேன்.
தம்பி, எலே தம்பி, நம்ம சசிமா சொல்ற கேட்டியா?
ம். சொல்லுங்க மம்மி.
அந்த புள்ள தினமும் மான பார்த்துக்கிட்டே இருக்குதாம்.
என்ன சொன்னாங்க?
அது எங்க போச்சு அந்த மானு?
அது மான் இல்லம்மா, மிரர் பார்த்துட்டு தான் இருக்கேன்னு சொல்றாங்க.
மிரரா?
கண்ணாடி கண்ணாடி பார்த்துட்டு தான் இருக்கேன்.
கண்ணாடியா?
லைக் தான்.
ஓ!
நீங்க நல்லா இருக்கீங்களா பிரதர்? என்ன ஊர்ல இருக்கீங்களா பிரதர்? நான் இங்க அபுதாபில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஜி. நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சொந்த ஊர் என்று சேலம் ஆத்தூர். ஆய் அம்மா வணக்கம். லைக் போட்டாச்சு. ரோஜா கூட்டம், ஜோக்கர் எல்லாம் வந்தாச்சா? இன்னும் வரல ஜி. வந்துகிட்டே இருப்பாங்க.
ஐயய்யோ! வந்துகிட்டே இருப்பாங்க. அருண் தம்பி வாங்க. உடம்பு பரவாயில்லையா? ஃபீவர் எப்படி இருக்குது? சாப்பிட்டாச்சா அருண் தம்பி? சசிமா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
குடுத்த வாக்க காப்பாத்திட்டேன்.
ஹாய் சசிமா வணக்கம்னு சொல்றாங்க நம்ம அருண் தம்பி. சசிமா அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்க? போனியா வீட்டுக்கு? ஆமா உங்க நேம் பார்றா ஓடுது ஓடுது ஓடுது.
1 2 3 4 5 6 7 8. கரெக்டா இருக்கு.
நல்ல வேளை எண்ணி வச்சுக்கய்யா. உன்னை ஏமாத்திராம இந்த மானு.
<laughs> சேலம் ஆத்தூர் நான் பக்கத்து ஊர் தான் விருதாச்சலம். அப்படின்னு ஆனா அண்ணன் சேலம் ஆத்தூர் பக்கத்துல விருதாச்சலம் இருக்குன்னு சொன்னீங்க பாருங்களேன். எப்படி இதுக்கும் அதுக்குமே எனக்கு தெரிஞ்சு குறைஞ்ச 60, 70 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
புஷ்பா இருங்க புஷ்பா.
சூப்பர் சூப்பர் அப்படின்றாங்க. மாமா என் நெஞ்சில் வாடகை தராமல் குடியிருக்கும் மச்சானுக்கு வணக்கம். வாங்க ராசா.
என்ற பையனே பப்பு.
என்ன மாமா உங்க பையன் எங்க பொறுக்க போனாரு, எங்க பொறுக்க போனாருன்னு கேட்டீங்களா?
கேட்டுட்டல கேட்டுட்டேன்.
சூப்பர் தம்பி, நன்றி.
நான் கேட்டல கேட்டேன். அந்த பையன் சொன்னான், நீ இருக்கும்போது நான் போவேனாம்மா, சும்மா உளவாய்க்கு சொன்னேன் அப்படின்ட்டான்.
ஆஹா.
நீ தான் என்னுடைய ஆளு. ஹாய் அது யாருயா?